ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. பெங்களூர் பொறுத்தளவுக்கு வீக் எண்டு வந்து எங்கேயாவது கொஞ்சம் தூரம் அப்படியே ரிலாக்ஸாக போகிறது உண்டு. எல்லாத்துக்குமே அது வழக்கமாயிடுச்சு. ஏன்னா வீக் டேஸ் ஃபுல்லாக ஒர்க்கு ப்ரெஷர் அந்த மாதிரி போயிட்டுருப்போம். ஆனால் ஒரு விஷயங்க, எங்கள் பெங்களூரில் நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோம்னா அந்த டைம் லிமிட் தாண்டி தான் போகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் தாங்க அதுக்கு காரணம். ஸோ நாங்கள் பெங்களூர் ஹென்னூரில் இருக்கிற பாரதியா மால் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். இங்கே நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. மால் கொஞ்சம் குட்டி தான், எல்லா மாலை விட கொஞ்சம் குட்டி தான். ஸோ வந்துட்டு அண்டர் கிரவுண்டு பார்க்கிங்கில் இடம் பார்த்து போட்டுட்டுங்க. அப்படியே என்ட்ரு ஆனோம்னா நம்ம மால் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் மேப் வச்சுருப்பாங்க. ஸோ தெரியாதவங்க எல்லா மால்லையும் இந்த ஃபெசிலிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க இந்த மேப் பார்த்துட்டு நம்ம எங்கே போகணும், எந்த ஷாப் போய் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் தாராளமாக. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வண்டியை வந்துட்டு பார்க் பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே லிஃப்ட்டில் தாங்க போவோம். ஸோ அதனால் என் கூடயே அவங்களும் வந்துடுவாங்க. போயிட்டு நம்ம லிஃப்ட் ஓப்பன் ஆனோம்னா வெளியில் வந்துட்டு பார்த்தா மோஸ்ட்லி நான் விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணுவேன். இங்கே மாலை பொறுத்தளவுக்கு எதுவுமே வாங்க மாட்டேன்.
மாலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரேட் வைஸ் எல்லாமே ரொம்ப அதிகம். தேவைப்பட்டவங்க வாங்குறாங்க, நம்ம அதை எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நமக்கு வந்துட்டு இங்கே எதுவும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட்டு கிராசரிஸ் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா மட்டும் நம்ம இங்கே வாங்கிப்போம். மற்ற திங்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், வேறு எதுவும் வீட்டுக்கு வேண்டிய பொருள் எதுவுமே நான் இங்கே வாங்க மாட்டேன். ஸோ நம்ம போகிறதே ஒரு ரிலாக்ஸ்க்காக தான். வீக்கெண்ட் அப்படிங்கிறனால அந்த ஒரு நாள் ரிலாக்ஸேஷன் போயிட்டு இந்த மால் பொறுத்தளவுக்கு அவுட்டிங் சிட்டிங் ஏரியா இருக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா புல்வெளி மாதிரி இருக்கும். அங்கே பெஞ்சஸ் எல்லாமே இருக்கும். அவுட் சைட் ஃபுட்டுமே பார்த்துட்டிங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் அந்த கிட்ஸுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு கிட்ஸுக்கு வந்து கொஞ்சம் நேரம் விளையாட விட்டு அங்கே சாப்பிட கொடுத்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இங்கே டான்ஸிங் வாட்டர் இருக்குது. அந்த மியூசிக் தகுந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணும். அதுவும் உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்க்கலாம். கண்ணுக்கு நல்லா விருந்துன்னு வைங்களேன். அதே சேம் டைம் நல்லா க்ரீனிஷாகவும் இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஸ்டால்ஸும் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக இருந்து வந்து அந்த ஊரில் என்ன ஃபேமஸோ அதெல்லாம் கொண்டு வந்து அங்கே ஸ்டால் போட்டு அங்கே சேல் பண்ணுவாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் வைஸ் இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோங்க வீக்கெண்ட். ஆனால் நம்மளோட லைஃப் ஸ்டைல் இப்படி தான் போயிட்டுருக்கு. தமிழ்நாடுன்னா நிறைய கோவில்களுக்கு போவோம். ஜாலியாக வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஃபேமிலியோட கெட் டுகெதர் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் இருக்கும். இங்கேயே இருந்து இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு அது மோஸ்ட்லி அப்படியே தான் இருக்கும். நம்ம மட்டும்தான் இப்போது ஒரு ஒர்க் ரிலேட்டடாக போனதுனால நமக்கு பெருசாலாம் ரிலேஷன்ஸு அந்த மாதிரிலாம் அதிகமாக இங்கே வர போக பெருசாக விரும்ப மாட்டாங்க. ஸோ நம்ம ஏதாவது ஹோம் டவுன் போனால் தான் உண்டுங்க. பாருங்கள், மாலோட இது காட்டுறேன் பாருங்கள். அங்கே சிட்டிங் ஏரியாவில் இருக்குது, உட்காந்துருக்காங்க. ஸோ லைட் செட்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஸ்டால்ஸ் எல்லாமே வெளியில் போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஸோ நிறைய ப்ளே ஏரியா மாதிரி நிறைய எம்டி கிரவுண்ட் மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே எம்டி கிரவுண்ட் பாருங்கள். கிட்ஸுக்கு வேண்டிய அந்த டிவி, அதில் கார்ட்டூன்ஸ் ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வேடிக்கை பார்த்துட்டு கிட்ஸுக்கெல்லாம் விளையாடும். ஸோ இந்த மாதிரி தாங்க எங்களுக்கு போகும் வீக்கெண்டு.
அப்படி தான் நாங்களும் வந்துட்டு மோஸ்ட்லி நான் இங்கே வந்துட்டு எதுவும் சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டேன். ஸோ கடைகளில் மட்டும் போயிட்டு நம்ம எதாவது டீ காஃபி அந்த மாதிரி சாப்பிட்டுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டால்ஸ்லாம் ட்ரெஸ்ஸஸ் கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் நமக்கு எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டு சிக்பெட்டு நான் சொன்னேன்ல, ஜெயா நகர் அண்டு மல்லேஸ்வரம் அங்கெல்லாம் போயிட்டு நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணிப்போம். இங்கே வந்துட்டு இந்த நருட்டோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபேஸ் போட்ட கீ செயின் வந்து காருக்கு வேணும்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தாங்க நம்ம வீட்டில் பசங்க. ஸோ நானும் அப்படியே நின்றுட்டு அந்த பொம்மைகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க தேடிட்டு இருந்தாங்க அந்த நருட்டோவோட கீ செயின். ஃபைனலாக அவங்களுக்கும் அது கிடச்சிச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு பொம்மையும் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது இது எந்த மாதிரி ப்ளே பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த கடையில் இருக்கிற அந்த இருந்தவர் வந்து அதை செஞ்சு காமிச்சார். ஸோ இது ஒரு டைம் பாசிங் மாதிரி. ஸோ ஒரு வழியாக நருட்டோ வந்து கீ செயின் கிடச்சிச்சுங்க. வாங்கிட்டு அங்கேருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி அப்படியே வீட்டுக்கு போய் டின்னர் முடிச்சுட்டு அடுத்த நாள் உண்டான ரொட்டீன் வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படி தான் வந்து வீக்கெண்டில் வந்து எங்களுக்கு டைம் பாஸ் ஆகும். அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல் கண்டென்ட் இருக்குது அப்படின்ட்டு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீக்கெண்டில் நம்ம வெளியில் அவுட்டிங் போகிற அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வார வாரம் உங்களுக்கு வரும். பாருங்கள், பார்த்தா பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து கடந்து போகலாம் யூடியூப் சேனலில் நம்ம 6:30க்கு டெய்லியுமே லைவ் வரோம், வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.